அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன், மேச ராசி பலன், பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாத பலன் இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசிக்கு இன்னொரு ஏழரை மாத காலத்தில் ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த ஏழரை மாத காலம் கோச்சாரத்தில் மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வந்து லாபச்சனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த ஏழரை மாத காலம் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த ஏழரை மாத காலம் அழியாத செல்வம் சொத்துலாம் சேரும். நல்லா வீடு கட்டலாம். நீங்கள் ஒரு தொழில் தொடங்கி முதலாளி ஆகலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். மேசராசிக்கு அதெல்லாம் வாய்ப்பு உண்டு. இன்னும் ஏழரை மாத காலம் மேசராசிக்கு வாய்ப்புகளை சனி பகவான் வந்து கொடுக்கிறார். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இறைவன் கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும் ஒம்பது நவகிரகங்களும் மேசராசிக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அதையெல்லாம் தாங்கும் மன வலிமை மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்றாவது வீடாக எல்லா உயிர் ஜீவராசிகளுக்கும் தலையாக செயல்படுவது மேசம். மேச ராசியில் சூரியன் வந்து உச்சம் அடைகிறார். கர்மாக்காரகன் சனி பகவான் வந்து நேசம் அடைகிறார். மேச ராசியின் அதிபதி வந்து செவ்வாய். செவ்வாயினுடைய முதல் ஆட்சி வீடு. ஏழரை சனியில் அதிக கஷ்டங்களை அனுபவிப்பது என் அனுபவத்தில் நான் வந்து பார்க்கும்போது மேசம், சிம்மம், மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் புயல் சூறாவளி அடித்தது மாதிரி ஒரு காட்டு காட்டிட்டு போயிடும். அதிக கஷ்டப்படுத்தி விட்டு போயிடும். இந்த மேசம், சிம்மம், மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி அதிக கஷ்டப்படுத்துது. அதற்கு முன் உங்களுக்கு வந்து இன்னும் ஏழரை மாத காலம் லாபச்சனியாக அழியாத செல்வம், செல்வாக்கு, சொத்து சேர்க்கையெல்லாம் கொடுக்க போகிறார். இதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஏழரை ஆண்டு காலம் நீங்கள் வந்து பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து விடலாம். அதாவது மழை பெய்யும் போது நாம் வந்து குடை பிடிச்சோம்னா நனையாமல் போயிடலாம்.
இந்த ஏழரை மாத காலம் பணம் காசு சேமித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த ஏழரை வருடம் நீங்கள் வந்து கஷ்டப்படாமல் வாழலாம். லாபத்திலே பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் லாப நோக்குடன் செயல்படக்கூடிய விஷயங்கள், ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை ப்ரமோஷன் வரும், கூடுதல் சம்பளம் வரும், இதெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். புதிதாக தொழில் தொடங்கணும், புதிதாக ஒரு கடை ஆரம்பிக்கணும், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து தைரியமாக இறங்கி செய்யலாம். ஒரு தொழில் தொடங்கி நீங்களே முதலாளி ஆகலாம். அந்த தொழில் வந்து கோச்சாரத்தில் மேசராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது தடையின்றி வருமானங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். பணம் வந்து எப்போதும் உங்கள் கையில் புரண்டு கொண்டே இருக்கும். ஏழரை நாட்டு சனி வரும்போது வருவதற்கு முன்னாடியே எப்பயில இருந்த வஞ்சம், வெறுப்பு, போட்டி, பொறாமை, கெட்ட குணங்களை தவிர்க்க வேண்டும். பெண்களை வந்து குறை சொல்லக்கூடாது. வயதானவர்களை வாடா போடா அப்படின்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. மேச ராசி இளைஞர்கள் இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். அதாவது வஞ்சம், வெறுப்பு, போட்டி, பொறாமை, கெட்ட குணங்களை தவிர்க்க வேண்டும். யாரையும் வந்து எதிர்ப்பாக நினைக்கக்கூடாது. பெண்களை வந்து குறை சொல்லக்கூடாது. வயதானவர்களை வாடா போடான்னு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. முறுக்கிக்கிட்டு முன்னாடி நின்னீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வந்துவிடும். இதை வந்து மேச ராசி பரணி நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். மேச ராசியினுடைய தன்மை அதை பொறுத்து தான் அசுவினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் செயல்பாடு இருக்கும். மேச ராசி வந்து காலபுருஷனுக்கு முதல் வீடு. உடல் பாகங்களில் தலை. குறியீடு வந்து ஆடு. ஆடு வந்து பார்த்திங்கன்னா பயமற்றது. எப்பேற்பட்ட உயரமான மலையிலும் எப்பேற்பட்ட பாறை இடுக்குகளிலும் ஆடு வந்து பயமில்லாமல் போகும். அதே மாதிரி விஷச்செடியாக இருந்தாலும் நாலுவா கடிக்கும், நஞ்சையும் நாலுவா திங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடு வந்து பயம் அறியாதது. அதான் வந்து மேசராசினுடைய குறியீடு. பஞ்ச பூதங்களில் நெருப்பு, பெருங்காட்டுத்தீ. குணம் வந்து பார்த்திங்கன்னா கோவ குணம். மேசராசியின் குணம் வந்து கோவ குணம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் ராசி. மேச ராசியின் சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா சேமிப்பு குறைவான ராசி. சேமிக்கிறது இவர்களுக்கு குறைவு. எதிர்காலத்தை பற்றிய திட்டம் இல்லாத ராசி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அவசர முடிவு எடுக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நடந்து முடிந்ததை பற்றி இவர்கள் வந்து ஒருபோதும் கவலைப்பட மாட்டாங்க. அதிக உழைப்பு, அதிக பசி எடுக்கக்கூடிய ராசி.
வரட்டு பிடிவாதம், தற்பெருமாய் பேசக்கூடியது, மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடியது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பணம் சம்பாதிப்பதில் ஆர்வம் உடையவர்கள். மனம் வந்து ஒரு நிலை இல்லாமல் இவர்களுக்கு வந்து போகும். இவர்களுக்கு வந்து அவசரம், கோபத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிலபுல ஆஸ்தி அந்தஸ்து உண்டு. இவர்களுடைய தந்தை மத்திய அரசு வேலையில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்கள் நிலக்கிழாராக விவசாயிகளாக பெரும்பாலும் இருப்பார்கள். பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நேர்த்தியாக காரியங்களை செய்து முடிக்கக்கூடியவர்கள். காதல் நட்பு விரும்பிகளாக இருப்பார்கள். பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுகவாசிகள். முடிவு எடுப்பதில் ஒரு குழப்பம், பயம், பதற்றம், தயக்கம் இவர்களுக்கு ஏற்படும். அவசரக்காரர்கள், பயணப்பிரியர்களாக சுகவாசிகளாக இருப்பார்கள். காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் இரண்டாவது நட்சத்திரமாக முழு நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. இதனுடைய விலங்கு பார்த்திங்கன்னா ஆண் யானை. மண்ணில் வாழக்கூடிய விலங்குலேயே பெரிய விலங்கு வந்து யானை தான். அந்த அளவு பலம் கொண்ட ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் அப்படின்னு பழமொழி உண்டு. தரணி ஆளும் அளவிற்கு செல்வம் செல்வாக்கு பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. நீங்கள் வந்து பாதை தவறும்போது, போகின்ற வழி மாறி போகும்போது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனை உங்கள் மனக்குழப்பத்திற்கு நீங்களே காரணமாகி விடுகிறீர்கள். இதை வந்து பரணி நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை மேசராசி பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு லாபத்திலே பதினோராவது வீட்டிலே சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆசைகள் அத்தனையும் இந்த சனி பகவான் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நிலபுல அசையா சொத்து யோகம் உண்டு. ஒரு மனிதனுடைய சுய சம்பாத்தியம், சுய முயற்சி, சுய உழைப்பின் மூலம் சம்பாதிச்சு வீடு, நிலபுல சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு தான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் இடம் சனி வருவது. இது வந்து மேச ராசிக்கு இந்த பலன் இன்னொரு ஏழரை மாத காலம் இருக்கிறது.
இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதன் பிறகு வந்து ஒரு எட்டு வருட காலம் ஏழரை நாட்டு சனியின் பிடியில் உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் எதிர்மறையாக செல்லும். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி வரும்போது யாரும் நிம்மதியாக வாழ்ந்தது கிடையாது. விவசாயிகள் வந்து போட்ட விதை சரியாக எடுக்க முடியாது, அரையும் குறையுமான வெள்ளாமை தான் வரும். ஏழரை நாட்டு சனி அப்படின்னா பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரெல்லாம் நல்லா வெள்ளாமை எடுப்பாங்க. நம்ம காட்டில் வந்து வெள்ளாமை வராது. சனி பகவான் வந்து மந்தக்காரகன், மெதுவாக செல்லக்கூடியவர். ஆனால் ஏழரை நாட்டு சனி வந்துச்சுன்னா ஒவ்வொரு நாளும் பரபரப்பாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை வந்து வேகமாக போயிட்டுருக்கும். எங்கே போகுது எதுக்கு போகுதுன்னு நம்மளால் யூகிக்க முடியாத அளவுக்கு ஏழரை நாட்டு சனியில் இருக்கும். எப்போவே பரணி நட்சத்திர அன்பர்கள் சுதாரித்து கொள்ளுங்கள். உங்கள் வசதி வாய்ப்புகளை உயர்த்தி கொள்ளுங்கள். பணம் சம்பாதிங்க. பணம் சம்பாதித்த பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா மறுபடி பணத்தை திரும்பி வாங்க முடியாது. அதுவே உங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸாக கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பு உண்டு. இதையெல்லாம் வந்து இப்போவே தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் வந்து ஏழரை மாத காலம் ஏழரை நாட்டு சனி வருவதற்கு இருக்கிறது. பரணி நட்சத்திர அன்பர்கள் எதிர்வரக்கூடிய எட்டு ஆண்டு காலம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அனுபவங்களை சனி பகவான் வந்து கொடுப்பார். மூன்று டிகிரி நான்கு டிகிரி உயர்கல்வி படித்திருந்தாலும் அந்த அனுபவம் வேறு. சனி பகவான் கொடுக்கக்கூடிய அனுபவம் உணர்வு பூர்வமாக இருக்கும், மனப்பூர்வமாக இருக்கும். இதை வந்து பரணி நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. லாபத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நகை ஆபரணம் எடுக்கலாம். பணத்தை வந்து சேமித்து வைத்து கொள்ளுங்கள். ஜாலியாக செலவு பண்ணிங்கன்னா, மற்றவரிடம் கடனாக கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வராது. அதையும் இப்போ புரிஞ்சுக்கிங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.